காரைக்காலை சேர்ந்த அதிக குதிரைத்திறனான படகுகள் வார கணக்கில் வந்து கடல்லையே தங்கி மீன் பிடிக்கிறதுனால ராமநாதபுரம் மாவட்டம் விசைப்படகு நாட்டுப்படகு, புதுக்கோட்டை மாவட்டம், இதுபோல் தஞ்சாவூர் மாவட்டம் விசைப்படகு நாட்டு படகுகள்லாம் கடுமையாக இவர்கள் வருகையினால் பாதிக்கப்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பல முறை வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட இவங்களை தடுத்து நிறுத்தக்கூட நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னோம். அதுவும் ஒரு நடக்காத சூழ்நிலையில் பாண்டிச்சேரியை போய் அங்கே உள்ள மீன்துறை அமைச்சர், அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர் எல்லாரையுமே மீன்வளத்துறை அதிகாரிகளாக சந்திச்சு காரைக்கால் படகுகள் வருவதை தடுத்து நிறுத்த சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம். அதையும் மீறி அத்து மீறி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு படகை வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டைப்பட்டினத்தில் பிடிச்சிட்டு வந்தாங்க விசைப்படகு போய். அவங்களையும் வந்து ஒரு வார்னிங் பண்ணி விட்டாச்சு. இந்த நிலையில ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து காரைக்காலை சேர்ந்த ஒரு படகை வந்து பிடிச்சி இங்கே போட்டிருக்கோம். பேச்சுவார்த்தை நடந்துக்கிற இருக்கிற சூழ்நிலையில மேலும் வந்து 100க்கும் மேற்பட்ட காரைக்காலை சேர்ந்த விசைப்படகுகள் வார கணக்கில் தங்கி தனுஷ்கோடி ராமேஸ்வரம் பகுதிகளில் மீன் பிடிக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு எங்களுடைய தொழிலை முடக்கப்பட்ட இந்த நிலையில இன்றைக்கு காரைக்காலை சேர்ந்த கிளிஞ்சல் மேடை சேர்ந்த ஒரு படகை வந்து நாங்கள் எங்கள் மீனவர்களை வந்து இன்னைக்கு பிடிச்சி கொண்டு வந்திருக்கோம். அரசு அதிகாரிகள் துரித நடவடிக்கை எடுத்து அத்துமீறி ராமேஸ்வரம் மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய இந்த காரைக்கால் மீனவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து இவர்கள் இந்த பகுதியில் தங்கி மீன் பிடிக்கிறத தடுத்து நிறுத்தணும். அவங்க தடுத்து நிறுத்த தவறும் பட்சத்தில் கடுமையான போராட்டங்களை 3 மாவட்ட மீனவர்கள் சேர்ந்து முன்னெடுப்போம் சொல்றதை இதன் மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.